இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது இவங்களை ஒட்டிகிட்டே வரணுங்கிறது இல்லை, இவங்கள முயற்சி பண்ணி அந்த செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே போராடி வெற்றி பெறக்கூடியவங்க. தன்னால் முடியாது அப்படின்னு பின்வாங்கவே மாட்டாங்க. கடினமாக உழைச்சி முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். முதன்மையான ராசி என்பதனால எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கணும். ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் முதன்மையாக விளங்கணும். அதுதான் எங்களுக்கு முதல்ல. மற்றபடி எது நடந்தாலும் சரி, ஆனால் நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க, நீதி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் நிற்கக்கூடியவங்க நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு இடத்துல தவறு நடக்குது அப்படின்னா உடனே தட்டி கேட்கக்கூடியவங்க இந்த மேசராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். மற்றபடி இந்த மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேச ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட வருகின்ற வாரத்தில் கூடுதலாக கொஞ்சம் பணம் வரவும் உங்களுடைய பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தேவையற்ற செலவுகளும் கூடவே வரும். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் நலத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகையால் வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக தொடர்ந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னே நின்று அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க. இதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அலுவலகத்தில் உள்ள பணிகளில் கூட கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களை தேடி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிதாக வேலை வேணும், அதே மாதிரி புதிதாக ஏதாவது பதவி உயர்வு, இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாறுதல் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடும். கொஞ்சம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் செலவு செய்யும் போது கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு அலுவலகத்தில் சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. அந்த சலுகைகளை பெறத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. முக்கிய பொறுப்பு ஏதாவது உங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை ரொம்ப கண்ணும் கருத்துமாக நீங்கள் செயல்படுத்துறது நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேரையும் வீண் செலவையும் உண்டு பண்ணிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. ஏன்னா வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுடைய கிரக அமைப்புகள் ராசியில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கேது, லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா தன அதிபதி சுக்கிரன் ராசியில் மிக பலமாக இருக்கிறார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் கடினமாக முயற்சி போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற முடியும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய எதிரிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழி விடுவாங்க. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா நட்பு பாராட்டுவாங்க. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. மேலிடத்துல இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் சுமூகமாக அணுகிறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் இருக்கிற வீட்டில் நடக்கும். அல்லது சுபகாரியம் நடக்கிற இடத்துக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாவது இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
பெண்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. மாணவர்கள் சக மாணவர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மாற்று கருத்துக்கள் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிற மாணவர்கள் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அப்படி அனுசரணையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. அந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா பிரச்சனை பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் மனதில் இருந்த கவலைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். செவ்வாய் சஞ்சாரம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். வீண் மனக்கவலை, தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. சில பேர் உங்ககிட்ட வீணாக வந்து வாக்குவாதம் செய்வாங்க. அதனால் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது சின்ன சின்ன சண்டை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பூர்வீக சொத்தில் ஓரளவுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த பூர்வீக சொத்து மூலிமா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் கூட பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனை அடைக்கக்கூடிய முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சியெல்லாம் ஓரளவுக்கு நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய வேலையை க கண்ணும் கருத்துமாக இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த காரணத்து கொண்டும் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு முக்கிய பொறுப்பையுமே ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க கிட்ட ஒரு முக்கிய பொறுப்பை ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. முக்கியமான பொறுப்பெல்லாம் உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருந்த அந்த இறுக்கமான நிலை மாறும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நண்பர்கள், உறவினர்கள், இவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுகிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா சிவனுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மையே நடக்கும். முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முடிந்தால் ஒரு முறை சிவன் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.